தமிழகத்தை தலைநிமிர வைப்பேன் என்று கூறிய ஜெயலலிதா முதலில் அவரது அமைச்சர்களை தலைநிமிர வைக்க வேண்டும் என தேமுதிக தலைவர் விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் விருதுநகரில் ஏழு சட்டமன்ற தொகுதிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார் அங்குள்ள தேசபந்து மைதானத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய திமுக அதிமுக ஆகிய கட்சிகள் மாறி மாறி குற்றம் சாட்டி வருவதாக தெரிவித்தார் இதன் மூலம் இரண்டு கட்சிகளுமே மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்பது தெரிவதாகவும் விஜயகாந்த் கூறியுள்ளார் ஆட்சிக்கு வரும் முன் தமிழகத்தை தலைநிமிர வைப்பேன் என்று கூறும் ஜெயலலிதா முதலில் அவரது அமைச்சர்களை தலைநிமிர வைக்க வேண்டும் என்றும் விமர்சித்தார் நான் அண்ணா திமுக தொண்டர்களை கட்சி செய்வேன் நாங்கள் ஜெயலலிதா என்னைக்கு இருந்தீங்க முதல்ல நாட்டு தமிழ்நாடு தள்ளது மாதிரி செய்வேன் தமிழ்நாடு தள்ளது மாதிரி செய்யறது அப்புறம் உங்க ஆளுகளை தள்ளது மாதிரி செய்யுங்க பாப்போம் அப்புறம் அதுக்கப்புறம் நாட்டு தமிழ்நாடு தள்ளது மாதிரி செய்யறது தேவையில்லாத ஏன் பேசிக்கிட்டு இளையறீங்க மேடைகளில் தமது பேச்சு சரியாக புரிவதில்லை என்ற விமர்சனத்திற்கும் விஜயகாந்த் விளக்கம் அளித்தார் நான் ஒண்ணு நான் ஒண்ணு டெம்போ டவர்ல டம்பிள் டவல இருந்தா சுத்தி சுத்தி வரலாம் நம்ம பேசுறேன் சுத்தி சுத்தி பேசுனா இப்பவே எனக்கு பேச வரல பேச்சு வரல பேச வரல விஜயகாந்துக்கு பேச்சு வரல விஜயகாந்துக்கு பேச்சு வரலன்னு சொல்றாங்க எனக்கா பேச்சு எவன்டா சொன்னது அப்படி சவுண்ட் ஊர் தான் சவுண்ட் ஊர் தான் சும்மா ஏன் நிறுத்தி நிதானமா பேசுறேன் ஒவ்வொரு வட்டத்துக்கும் ஒவ்வொரு விதமா சொல்லுவாங்க அதுக்காக நிறுத்தி நிதானம் பேசுறேன் *